ஒரு நாடு மிகச் சிறப்பான நாடு என்று கருதப்படுவதற்கான அளவுகோல் என்பது அது அந்த நாட்டினுடைய குழந்தைகளை, பெண்களை, வயோதிகர்களை எப்படி நடத்துகின்றது என்பதை வைத்துத்தான் என்று சொல்வதை நினைவில் கொண்டு குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தை இன்றைய தினம் தொழிலாளர் துறையின் செயல்பாடுகள் குறித்த ஒலியும் ஒளியும், குழந்தை தொழிலாளர் முறையிலிருந்து மீட்கப்பட்டவர்களின் அனுபவ பகிர்வு, குழந்தை தொழிலாளர் முறை அகற்றுதலில் சிறப்பாக பணியாற்றிய கள அலுவலர்களுக்கும் அரசு சாரா தொண்டு நிறுவனங்களுக்கும் பரிசு வழங்குதல் ஆகிய மிக முக்கியமான நிகழ்வின் மூலம் சிறப்பித்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு தம்பி சி.வே. கணேசன் அவர்களே, வரவேற்புரை நல்கியிருக்கின்ற யாஸ்மின் பேகம் அவர்களே, துவக்க உரை நல்கியிருக்கின்ற ஹேமலதா அவர்களே, முதன்மை உரை ஆற்றியிருக்கின்ற தொழிலாளர் ஆணையர் திரு சி.ஆர். ராமன் அவர்களே, தலைமை உரை ஆற்றியிருக்கின்ற அரசின் செயலாளர் வீரராகவர் இந்திய ஆட்சிப்பணித்துறை அவர்களே, நன்றியுரை வழங்க இருக்கின்ற திரு ஆனந்த் அவர்களே, துறையினுடைய அதிகாரிகளே, மிக குறிப்பாக இன்றைய தினத்தின் கதாநாயகர்களாக முன்பாக அமர்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். இந்த நாள் என்பது குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினமாக தமிழ்நாடு முழுவதும் விழிப்புணர்வோடு கொண்டாடப்பட வேண்டும். அது குறித்த முகாம்களாகட்டும், பேரணியாகட்டும், அல்லது நிகழ்வுகளாகட்டும், காணொளி காட்சிகளாகட்டும், இவை மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இது குறித்த நிகழ்வுகள் நடத்தப்பட வேண்டும் என்று இன்றைக்கு காலையிலேயே நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அருமையான அறிக்கையை வெளியிட்டு குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினமாக இந்த நாளில் உறுதியேற்போம் என்று தெரிவித்திருந்தார். அவருடைய கட்டளையை ஏற்று இந்த துறையை மிக சிறப்பான முறையில் நிர்வகித்து வருகின்ற திராவிட இயக்கத்தில், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்து கொண்டு தலைவரிட்ட கட்டளையை உடனடியாக நிறைவேற்றுகின்ற அந்த பொறுப்புணர்வோடு செயலாற்றி வருகின்ற அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அமைச்சர் அவர்களுக்கு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்காக என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். மிக முக்கியமாக ஒரு பேரணி ஒன்று இந்த தினத்தை ஒட்டி இங்கே தொடர்ச்சியாக கொண்டு வரப்பட்டு அந்த பேரணியிலும் அவர் கலந்து கொண்டு வந்திருக்கின்றார். பேரணியிலே கலந்து கொண்டவர்கள் அணிந்து வந்திருந்த தொப்பியோடு இங்கே நான் உங்கள் குழந்தைகளை பெரும்பாலானவிலான மாணவ மாணவிகளை அந்த தொப்பியோடு பார்க்கின்றேன்.
இந்த தொப்பியை பார்த்தவுடன் எனக்கு இரண்டு விஷயங்கள் நினைவிற்கு வந்தன. பொதுவாக வெயிலின் தாக்கத்திலே இருந்து நம்மை காத்து கொள்வதற்கு நாம் தொப்பி அணிவதுண்டு. கல்வி, சுகாதாரம் இரண்டும் தான் தமிழ்நாட்டினுடைய இரு கண்கள். அந்த இரண்டை மேம்படுத்துவதுதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இந்த ஆட்சியினுடைய குறிக்கோள் என்று சொல்லி நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட நாயகன் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எந்தெந்த சூழலிலெல்லாம் கல்வி தடுக்கப்படுகின்றதோ ஒரு குழந்தைகளுக்கு, 14 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு, அவர்களையெல்லாம் அந்த தகிக்கின்ற வெப்பமான சூழலிலே இருந்து நான் மீட்டெடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல கல்வி பெறுகின்ற வாய்ப்பை தருவேன் என்கின்ற குழுமையை அதன் அடையாளமாக நீங்கள் அணிந்திருக்கின்ற இந்த குழுமைக்கான அந்த தொப்பியை நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் வெயிலிலே நடந்து வரும் பொழுது குடை என்று கைகளிலே பிடித்து வருவதை விட மிக இலகுவான ஒன்றாக நீங்கள் அதை அணிந்திருக்கின்றீர்கள். அந்த வகையிலே தான் உங்கள் அனைவரையும் மிக குறிப்பாக RTA என்று சொல்லப்படுகின்ற ரைட் டு RTE என்று சொல்லப்படுகின்ற ரைட் டு எஜுகேஷன், கல்வி என்பது அடிப்படை உரிமை என்பதை காக்கும் வண்ணம் உங்களுக்கான அத்தனை விஷயங்களையும் செய்து தருகின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் இந்த குழுமையான நிழல் தருகின்ற, ஆலமரத்தை ஒத்த நிழல் தருகின்ற அந்த குழுமையான ஒரு விஷயத்திற்கு ஒரு மிக முக்கியமான உதாரணமாக இருக்கின்றார். அன்பு செல்வங்களே, தொப்பியை பார்த்தவுடன் எனக்கு ஒரு சிறிய கதையும் நினைவிற்கு வருகின்றது. நீங்கள் அத்தனை பேரும் அதை அறிவீர்கள். நாம் நம்முடைய பெற்றோர்களிடம் கேட்டு வளர்ந்த கதைதான் அது. ஒரு தொப்பி விற்கின்ற வியாபாரி தொப்பிகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு ஊர் ஊராக சுற்றி வியாபாரம் முடிந்த களைப்போடு ஒரு மரத்தினடியில் படுத்து தூங்குகின்றார். அந்த மரத்தின் மீது அமர்ந்திருந்த குரங்குகள் பல கீழே இறங்கி வந்து அந்த தொப்பிகள் அனைத்தையும் எடுத்து அணிந்து கொண்டு விடுகின்றன. இது உங்களுக்கு பெரும்பாலோருக்கு தெரிந்த கதைதான். வியாபாரி கண்முழித்து பார்த்தவுடன் பார்த்தால் தொப்பி ஒன்று கூட அவனுடைய அந்த கூடையிலே இல்லை. என்ன செய்வது என்று யோசித்து பார்த்து மேலே பார்த்தால் அத்தனை குரங்குகளும் ஆளுக்கு ஒவ்வொன்று தங்களுடைய தலையிலே தொப்பியை வைத்திருக்கின்றன. வியாபாரி மிக மிக சமயோசிதமாக தன்னுடைய தலையிலே இருந்த தொப்பியை கீழே விட்டெறிகின்றான். உடனே அத்தனை குரங்குகளும் அந்த தொப்பியை கீழே விட்டெறிகின்றன. இதுதான் கதை. அத்தனை பேரும் நாம் படித்திருப்போம். மிக மகிழ்வோடு அவற்றையெல்லாம் சேகரித்து கொண்டு வியாபாரி தன்னுடைய வியாபாரத்தை தொடர்கின்றார். இது நமக்கு காலம் காலமாக சொல்லப்பட்ட கதை. As a modified version. இப்பொழுது இந்த 22ஆம் நூற்றாண்டில் அந்த கதைக்கு ஒரு புதிய வடிவம் தரப்பட்டிருக்கின்றது. அந்த வியாபாரியினுடைய மகன் தான் படித்து பட்டம் பெற்ற பிறகு ஒரு சமயத்திலே தன்னுடைய தந்தையினுடைய இந்த தொழிலான தொப்பி விற்பதை நாம் வார இறுதியில் செய்து பார்க்கலாமே, சனி ஞாயிறு நமக்கு விடுமுறை தானே அலுவலகத்தில் என்று அந்த தொப்பிகளை எடுத்து அவரும் வார இறுதியிலே அதை விற்பனை செய்து வருகின்றார். அதே போல ஒரு மரத்தடியிலே இளைப்பாறும் பொழுது, வைத்துவிட்டு உறங்கும் பொழுது முழித்து பார்த்தால் தொப்பிகள் இல்லை. நிமிர்ந்து பார்த்தால் அத்தனை குரங்குகள் தலையிலும் தொப்பிகள் இருக்கின்றன. உடனே அவருக்கு தன்னுடைய தந்தை சொன்ன அந்த அனுபவ பாடம் நினைவிற்கு வருகின்றது. அவர் தொப்பியை கழற்றி கீழே எறிகின்றார். ஒரு எதிர்வினையும் அந்த குரங்குகளிடமிருந்து இல்லை. எந்த குரங்கும் அதை பார்த்து தொப்பியை கீழே போடவில்லை. இது ஏனென்றால் 22ஆம் நூற்றாண்டிற்கான கதை. மேலே இருந்து ஒரு குரங்கு சொன்னதாம், உங்களுக்கு மட்டும்தான் அப்பா இருக்காரா, உங்களுக்கு மட்டும்தான் அப்பா இருக்காரா இந்த பாடத்தை சொல்லி தர்றதுக்கு? எங்களுக்கும் இருக்காரு, அதனால எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நாங்கள் எதையும் கீழே கழட்டி போடுறதா இல்லை. இந்த கதையினுடைய சாரம் என்னவென்றால், காலங்காலமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகின்ற கதை ஒன்று என்றால், தற்கால தேவைகளுக்கு ஏற்ப நீங்கள் உங்களை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு உள்ளர்த்தம் தான் இந்த கதையின் மூலமாக சொல்லப்படுவது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கல்வி என்பது அடிப்படை உரிமை என்பதை நமக்கான அத்தனை சிறப்புமிக்க முதலமைச்சர் அவர்களும் நமக்கு ஒரு உரிமையாக தந்திருந்தாலும், மிக மிக சிறப்பாக இந்த காலகட்டத்திற்கு மிக குறிப்பாக ஒரு பள்ளியிலே சென்று பார்க்கும் பொழுது இரண்டு மாணவர்கள் சோர்வாக இருப்பதை பார்க்கின்றார். ஏனப்பா ரொம்ப டயர்டாக இருக்கிறீங்கன்னு கேட்குறாரு. காலையில் சாப்பிடல அப்படிங்கிறாங்க. இந்த காலத்திற்கு ஏற்றபடி உடனடியாக காலை உணவு திட்டம் என்பதை மிகச் சிறப்பான ஒரு திட்டமாக அவர் அறிவிக்கின்றார். காலந்தோறும் தங்களை புதுப்பித்து கொண்டு தற்கால தேவைகளுக்கு ஏற்ப மாணவ செல்வங்களுக்கு அவரவர் தேவையை தர வேண்டும் என்பதுதான் அவருடைய முதல் கனவும் அவருக்கான அந்த தொடர் ஓட்டத்தினுடைய பயணத்தினுடைய குறிக்கோள். அப்படி பார்க்கும் பொழுதுதான் அடிப்படையிலே 14 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வியை மறுக்கின்ற இந்த தொழிலாள முறையை நாம் ஒழிக்க வேண்டும் என்று துறையின் அமைச்சருக்கு அறிவுறுத்தியதன் பெயரில் உங்களுக்கு மிக மிக முக்கியமாக விழிப்புணர்வு அது குறித்த காணொளி இங்கே காண இருக்கிறீர்கள். பேரணி என்றெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் அதற்கான ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கின்றார் அமைச்சர் அவர்கள். மிக குறிப்பாக இது ஒரு மிக அரும்பெரும் பணி. இந்த தினத்தை இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் ஆண்டுதோறும் ஜூன் 12 இந்த குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினமாக அங்கீகரித்தாலும் தொடர்ச்சியாக இதனை முன்னெடுத்து செல்பவர்கள் முறைசாரா பணியை செய்கின்றவர்கள், NGOs என்று சொல்கின்ற அந்த முறைசாராத அமைப்பில் செய்பவர்கள், அவர்களையெல்லாம் அழைத்து அவருடைய பணிக்காக இன்றைக்கு பாராட்ட இருக்கின்றார். துறையில் சிறப்பாக பணியாற்றுகின்றவர்களையும் பாராட்ட இருக்கின்றார். ஆக அரசு உங்களுக்கு அனைத்தையும் செய்து தருகின்ற அரசாக இருக்கின்றது. நீங்கள் பள்ளிக்கு வந்தால் போதும், புத்தகப்பை, உங்களுக்கான புத்தகங்கள், பஸ் பேருந்திற்கான அந்த இலவச பஸ் பாஸ், மிதிவண்டி, உங்களுடைய லேப்டாப் என்று நீங்கள் பள்ளியிலே சேர்கின்ற காலம் தொட்டு அந்த பள்ளி படிப்பை முடிக்கின்ற காலம் மட்டுமல்ல, உங்களுடைய பட்டப்படிப்பை முடிக்கின்ற வரையிலும் இந்த திராவிட மாடல் அரசு உங்களுக்கான விஷயங்களை செய்து தருகின்றது. அதற்கான மிகச் சிறப்பான முன்னெடுப்பாக தொழிலாளர் துறையை மிக திறம்பட நிர்வகித்து வருகின்ற என்னுடைய அன்பிற்குரிய தம்பி அமைச்சர் அவர்களும் இன்றைய தினம் மட்டும் அல்ல, தொடர்ச்சியாக இந்த முறையை ஒழிப்பதற்கான விஷயங்களை முன்னெடுத்திருக்கின்றார். நீங்கள் மிக குறிப்பாக இன்றைய தினம் இங்கே கூடியிருக்கின்ற குழந்தைகள், மாணவ மாணவிகளாகிய நீங்கள், குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு என்றால் என்ன, நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாய்ப்பு, இப்போ நான் இத்தனை படியேறி இங்கே உங்கள் முன்னால் வந்து நிற்கிறேன் அப்படின்னா, நான் எங்கேயோ மல்லாங்கனருங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு ஓராசிரியர் பள்ளியில் ஒன்னாப்பையும் மூணாப்பையும் படித்த ஒரு கரிசக்காட்டு சமதிங்கிற பொண்ணு தான். படிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால தான் டாக்டர் சுமதி தமிழச்சி தங்கப்பாண்டியனாக இன்றைக்கி உங்கள் முன்னால் நிற்கிறேன். அப்போ கல்வி என்பது பிறரால் களவாடப்பட முடியாதது. உங்களை மேம்படுத்துவது உங்களுடைய விடுதலைக்குரிய ஆயுதம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். யாராவது படிக்க முடியாத சூழல்ல பாண்டட் லேபரர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த வகையில் அவர்கள் பணிபுரிய வேண்டிய கட்டாயத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கூட இருக்கிறவங்க, தோழர்கள் அல்லது தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் அதை உடனடியாக நீங்கள் அரசுக்கு சொல்லலாம். அந்த விஷயங்களையெல்லாம் இந்த வயதிலேயே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு கிடைத்திருக்கின்ற வாய்ப்பு நம்முடைய சக நண்பர்கள், தோழர்கள், நம் வயதொத்த தோழிகள், அதாவது எஞ்சோட்டுன்னு சொல்லுவாங்க கரிசல் காட்டு எஞ்சோட்டுனா என்னுடைய வயதை ஒத்தவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க வேண்டும். அதற்கான விழிப்புணர்வாக இந்த நாள் உங்களுக்கு அமைய வேண்டும். இத்தகைய முக்கியமான நாளில் உங்களோடு கலந்து கொண்டு மிக குறிப்பாக நான் பெரிதும் மதிக்கின்ற, அவருடைய செயல்பாடுகளை வியந்து போற்றுகின்ற என்னுடைய தம்பி அவருடைய துறையின் கீழ் நடக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது என்பது இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக மட்டுமல்ல, அவருடைய அன்பிற்குரிய சகோதரியாகவும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்ற விஷயம். நன்றி, வணக்கம்.